ஒரு முறை ஸ்ரீராமர் அயோத்தியில இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்காக ஒரு சிறுவன் வரான். அவனுடைய வலது கை முழுக்க காயத்தோடும் எந்த உணர்வுகளும் இல்லாம இருக்கு. ஒரு கை மட்டும்தான் வேலை செய்யுங்கிற நிலைமையில அவனை பார்த்த அங்க இருந்த மக்கள் இவன் எப்படி ஒரு கையை வச்சுக்கிட்டு ஸ்ரீராமரை பூஜை செய்ய முடியும்னு தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஆனா அந்த பையன் ராமரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இடது கையால ஒரு பூவை கொடுக்குறான். அந்த பூவை கொடுக்கும்போது மனசுக்குள்ள, ராமா, என் உடம்புல மட்டும்தான் குறை, என் மனசு முழுக்க நீதான் நிறைஞ்சிருக்கன்னு நினைக்கிறான். இதை உணர்ந்த ஸ்ரீராமர் கண் கலங்குறாரு. ராமர் லக்ஷ்மணன் கிட்ட, ஒரு கை இல்லாதவன் தன்னுடைய குறைய பெருசா நினைக்கல, அவன் மனசை முழுசா எனக்காக கொடுத்திருக்கான், அவனுடைய பக்தி அடையிறதுக்கு நான் கூட தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீராமர் அந்த சிறுவனோட தலையில கை வச்சு ஆசிர்வதிக்க அவனுடைய கை காயம் குணமாகி உணர்வுகள் திரும்ப வர ஆரம்பிக்குது. இதை பார்த்த அந்த சிறுவன் அழுதுகிட்டே, ராமா, எனக்கு கை குணமானதுல எந்த சந்தோஷமும் இல்லை, என்னுடைய பக்தியை நீ முழு மனதோட ஏற்றுக்கிட்டதுக்காக தான் நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீராமர் சிரிச்சுக்கிட்டே, மனசு தூய்மையா இருந்தா ஒரு கை போதும் கடவுளை அடையிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.